ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்னன்னா நான் மட்டும் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தேன். எங்கேருந்து வந்தான்னு தெரியல. இந்த மாடா பிஸ்கெட் வாங்கி தர சொல்லி ஒரே ஆட்டம். சரி நானும் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஓட்டை பார்த்து அவன் என்ன பண்ணுறான்னு பாருங்களேன். அதான் கச்சிட்டு போகிறேன். கரா கராக்குன்னு சவுண்டு கேட்க பிஸ்கெட் கச்சி சாப்பிட்டு இருந்ததும் அவங்க அம்மா வந்துட்டாங்க. சரி அவள் வந்தால் இவளுக்கு பிஸ்கெட் தரலான்னு கிட்ட கூப்பிட்டேன். கூப்பிட்ட சுருக்கில் இவன் பிஸ்கெட் ஒன்று நான் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டேன் தான். ஏன்னா இவனை பற்றி எனக்கு தெரியும், இவனை தவிர வேறு யாருக்கு எது கொடுத்தாலும் விட மாட்டான், சண்டைக்கு போயிடுவான். அப்படியாப்பட்ட ஆள் இவன் இந்த மாடா. சரி நானும் அசாதா போயிட்டு வேற ஒரு பிஸ்கெட் பேக்கெட் எடுத்துகிட்டு வந்து அவனுக்கு கொடுக்கலான்னு போகிற சண்டைக்கு போயிட்டான். தூக்கி போட்டதும் நீ எப்படா கொடுப்பேன்னு. இவ கூட இன்னொரு கேர்ள் பப்பி பிறந்திருக்கா, அவளுக்கும் பிஸ்கெட் கொடுக்க மாட்டா. கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் டானுன்ற மாதிரி மேடம் மட்டும்தான் இருக்காங்க தெரியுமா. சரி அவங்க அம்மாவை கிட்டதான் உள்ளன்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்கெட் அப்பவே தூக்கி போட்டேன். அதுவும் அவங்க அம்மாவை சாப்பிட விடல. எப்படி நீ சாப்பிட்லான்னு சண்டை கட்டி அதையும் தோண்டிட்டு கையில கருத்தி பிடிங்க தோன்றான். இன்னொரு குட்டி தூரம் நின்று பார்த்து அப்படியே ஓடிட்டான் உனக்கு பயந்துக்கிட்டே. கிட்டத்தட்ட மேடம் வந்து 3 பாக்கெட் காலி பண்ணிட்டாங்க.
சொல்லு.
காலி பண்ணது இல்லாத மறுபடியும் 4வது பாக்கெட் பிரித்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போனாச்சும் அவங்க அம்மா கொடுக்கலான்னு கூப்பிட்டா அவள் பயந்துட்டு அங்கேயே நிற்கிறா, இவளுக்கு பயந்துட்டு. ஏன்னா அவன் சரியான டெரர் பீஸ் ஆகிட்டுக்கிறா.
ஏ அவனை கொஞ்சம் புர்றா மணி.
மணியா மணி இவனை கொஞ்சம் புடியான், அங்கே வச்சிருக்கான், அங்கேயே சாப்பிடணும். அந்த குண்டு பூசணிக்காய் பார்த்தா அப்படி பயப்படுறா. ஒரு வாய் பிஸ்கெட் கொடுத்தாலும் விடவே கூடாது. இப்போ எப்படி எகிரி வச்சுட்டு ஓடியாரம் பாருங்களா. சரிடா புள்ள பாவம் தனியாக ஒரு வாய் பிஸ்கெட் கூட வாங்கி தோணும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி, மச்சான் இவனை கொஞ்சம் பிடிச்சிக்க, நான் அவளுக்கு பிஸ்கெட் கொடுத்துட்டு வந்தேன்னு. சரி கொஞ்சம் இருக்கிற பிஸ்கெட்டை கொடுத்துட்டு போகலான்னு கொடுத்துட்டே இருந்தேன். கொடுத்துட்டே இருக்கிறப்ப அவள் வந்துட்டா பக்கத்தில். சரி தைரியமாக வந்தானே ஊட்ட போனால் அப்பயும் வாங்கலை. இவ பயத்திலே வாங்காத ஓடுறா. அது கொஞ்சம் நீங்களே பாருங்கள். அவள் ஒடியாடுறா, எப்படா நீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் பிடிங்கி துணுத்தான். அப்புறம் என் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு போய் வச்சுக்கிட்டான். பார்வையை பாருங்கள், பார்வை விடமாட்டுக்கிறாங்கன்னு பிடிச்சி வச்சுக்க சொல்லிட்டா. கொஞ்ச நேரம் அவளுக்கு பிஸ்கட் கொடுக்கலான்னு பார்த்தா அப்படி பயப்படுறா. எப்படி பெத்த பிள்ளைக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டா இவ.
அவன் வரமாட்டான், சாப்பிடு.
எப்பயுமே இவளை பார்த்து எல்லாருமே தெருவில் பயந்து ஓடுவாங்க, தெருவுக்குள்ளே யாருமே வரமாட்டாங்க.
விட்றா மச்சான் அவனை. அவனை விட்றா, இப்போ விட்றா.
அந்த அளவுக்கு வந்து மேடம் வந்து பத்திரமா பார்த்துப்பாங்க. ஆனால் இவளை பார்த்து பயப்படுறாங்கன்னா தோ மாடாவை பார்த்து தான் பயப்படுறாங்க. ஒரு பிஸ்கெட் கூட சாப்பிடவே இல்லை லாஸ்ட் வரைக்கும். நானும் உர்றா பரவாயில்லடா அம்மா குர்றா குர்றான்னு சொல்லிட்டே இருந்தேன்.
அவன் எதுவுமே சாப்பிடலடா. இங்க கொஞ்சம் கீழே போட்டான்.
ஆஹா கேட்கவே இல்லை. நான் நவுருவனான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பக்கத்துல நின்றுக்கிட்டா. அங்கே பாருங்க என்கிட்ட சண்டை போட்டுக்கிறா மேடம் வாலாட்டிக்கிட்டு.
ஏ அறந்த வாலு.
சரி வரா, சரி கொஞ்ச நேரம் பிஸ்கெட் கொடுத்துட்டு வயிறு ரொம்பிச்சுன்னா போயிடுவான்னு பார்த்துட்டு நான் கொடுத்துட்டு அவங்க அம்மாகிட்ட ஓடினேன். அவங்க அம்மாகிட்ட ஓடின சுருக்கில் குடுக்குன்னு ஓடேந்து வந்து எடுக்கிறா.
நானும் சரி நம்ம என்னதான் பண்ணிட்டு மாடாவை சரி பழி வாங்கிட்டே இருக்கேன் என்ன மாடா. அப்புறம் அவளை மெதுவாக கூப்பிட்டு கிட்ட போயிட்டு அவள் வாயில தான் ஊட்ட விட ஆரம்பித்தேன். அங்கே பாருங்க, வாயில ஊட்ட கூட விட மாட்டேருக்கா. உண்டு தடி மாடு இங்கே ஓட்டு மறுபடியும் அவங்க அம்மா கிட்ட ஓடுவேன் பாருங்க. இப்போ கிட்ட வந்துட்டாளா, கிட்ட வந்தது ஒரு வாய் ஊட்டிட்டு அவங்க அம்மா கிட்ட ஓடுவேன். இப்போ கிட்டு கிட்டுன்னு ஓடினாலும் ஓடவே இல்லை. சரி கையில் இருக்கிற பிஸ்கெட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம அவங்க அம்மாகிட்ட போகலான்னு அவள் கைத்தை பிடிச்சிக்கிட்டேன். அவங்க அம்மாவுக்கு பிஸ்கெட் தூக்கி போட்டால் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஊஹும், அந்த பிஸ்கெட்டை உள்ள அங்கே பாருங்க எப்படி பிடுங்கி தோன்றான்னு. அப்புறம் ஓரளவுக்கு தைரியம் வந்துச்சு அவங்க அம்மாவுக்கு. இவளுக்கு ஒரு வாய் ஊட்டிட்டு அவளுக்கு ஒரு இவனுக்கு எப்படியாச்சும் பிடிச்சி தான் ஓட்டுவான். ஃபஸ்ட்டு வாங்கிட்டா எப்படியோ தைரியமாக நின்று கையில் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. கீழே வச்சாதான் பிடிங்கிறான்னு கையில் பிடிச்சிட்டு இவனை ஒரு சைடு பிடிச்சிக்கிட்ட விடவே இல்லை. விட்டா போயிட்டு பிடுங்கி தோணுறான். எத்தனை கிட்டத்தட்ட இப்போ அவனுக்கு 4 பாக்கெட் அப்போவே சொன்னேன்ல, இது 5வது பாக்கெட்டு பிரித்து கொடுக்குறது. இதுலேயும் சாப்பிட்டு அவகிட்ட கொடுக்கவே விட மாட்டேருக்கா. சரி நானே எதாவது பண்ணிட்டு தான் இருந்தேன். அந்த குண்டு மக்கானை தான் கண்ட்ரோலே பண்ண முடியல. கிர்மாடா அவனுக்கு பேர் வச்சது ஏன் அந்த பேர் வச்சேன்னு எனக்கே தெரியல. அவளுக்கு வந்து சாப்பிட்டாலும் வயிறு ரொம்ப அது எனக்கு தெரியும், சின்ன வயசுலேருந்தே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்படி இருந்தும் வந்து அவங்க அம்மா இருக்காங்களே, அவள் தான் அவளை பெற்ற அம்மா. மற்ற குட்டி நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. லாஸ்ட்டு ரெண்டே ரெண்டு தான் இருக்கும். அவளை மாதிரி இன்னொரு குட்டி இருக்கும். இவனுக்கு பயந்துட்டே அவள் ஓடிட்டா. சரி போயிட்டு மறுபடியும் வந்தாங்க சாப்பிட்டதுக்கப்புறம். அவனை வந்து எப்பயுமே தூக்கி நான் விளாடணும், அதுதான் அவனுக்கு பிடிக்கும். போன வேகத்தில் வந்துட்டு இப்போ சாப்பிட்டு வயிறு ரொம்பிச்சுல, இப்போ தூக்கி வச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக மூஞ்சி காமிச்சிட்டு இருப்பா. நடக்க வைக்கணும் அப்படி தூக்கி தூக்கிட்டு விளையாடிருந்தா அவளுக்கு ஒரே ஜாலியாக இருக்கும். இவன் மட்டும்தான் அப்படி அந்த எங்கள் தெருவுலேயே வந்து ஜாலி டைப்பு. மற்ற இன்னொருத்தன் வந்து அவன் வந்து சை டைப்பு, ஆளுக்கு முன்னாடியே வந்து நிற்க மாட்டான், ஓடிடுவான். முக்கியமாக இவனுக்கு பயந்துட்டு தெரு விட்டே ஓடிடுவான். அவன் மூஞ்சி ரியாக்ஷனை பாருங்களேன், எப்படி சிரிக்கிறான் தூக்கம் தான். என்னால் தூக்க முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருந்தான். சரி பாய் சொல்லிட்டு போடான்னு சொல்லிட்டு அவன் கையை பிடிச்சி நானே பாய் சொல்லிட்டேன். இவளுக்கு நான் பிஸ்கெட் ஊட்டிகிட்டே இருக்கும்போது அவள் வந்து பின்னாடி படுத்துட்டா, குட்டி போட்டவ. எனக்கு அவள் சோகமாகிறதுக்கு எனக்கு அப்போ புரியல. இவன் வந்தது பிஸ்கெட் எடுத்துக்கிட்டேன், அவங்க அம்மா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து பிடுங்கினான். அப்புறம் அவளுக்கு பசிச்சிருக்கும் போலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வந்தா. நான் கூப்பிட்டேன், இப்போ பக்கத்தில் வரல. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தா. இவளுக்கு பயந்துட்டே இவங்க ரெண்டு பேருமே தூரம் தான் இருப்பாங்க. அப்புறம் அவளுக்கு கூப்பிட்டு இவ கொடுத்தாவனே இப்போ பிடுங்குறா பாருங்களேன், நான் சொல்ல கூட விட மாட்டேன் இருக்கா. அப்புறம் இவனை பிடிச்சி மிரட்டிட்டு அப்புறம் அவனுக்கு கொடுத்தேன். அவன் வந்து வாங்கி அவன் வந்து எப்பவுமே கையில் தான் வாங்கி சாப்பிடுவான், என் கையில் இல்லாட்டி கீழே வைப்பேன். அந்த தைரியத்தில் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. இவளுக்கு ஊட்டினா இவ சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ரெண்டு பேருக்கு மாற்றி மாற்றி ஊற்றிட்டே இருந்தான். அப்புறம் ஒரு ஒரு வாயா இருந்தாலும் அவள் வந்து குட்டி போட்ட நாய் மூஞ்சில் வந்து சோகமாக இருந்தா. எனக்கு அப்போல்லாம் புரியல என்னன்னா அவள் குட்டி யாரோ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. பாவம், அவள் போட்டதே கிட்டத்தட்ட 5 குட்டி போட்டா. அவள் கால் ஒரு மாதிரி இருக்குல்ல, ஒரு காருக்காரன் பாடு கால் மேலேயே விட்டு ஏற்றிட்டு போயிட்டான். அவள் ஓரமாக தான் படுத்திருந்தான் எங்கள் கம்பெனிக்கு பக்கத்தில்.
ஏற்றிட்டு அவன் மாட்டு நிற்காதவே போயிட்டான். நானும் மருந்து கட்டெல்லாம் போட்டு பார்த்தோம் ஓரளவுக்கு. ஆனால் கால் சரியாகல. நானும் நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன் வீடியோவில், யாரும் பெரிய விஷயமே எடுக்கல. பட் குட்டி போடுறப்ப 2 குட்டி இறந்து தான் பிறந்துச்சு. 3 குட்டி தான் வச்சுருந்தா. இப்போ அதில் ஒரு குட்டி காணன்றதுனால அவ்வளோ சோகமாக இருந்தா. எனக்கு வந்து யார்கிட்ட போயிட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க ஃபீலிங்ஸ் புரிஞ்சிக்க முடியாதுல்ல அவ்வளோ சீக்கிரம். ஒரு சில பேருக்கு அது புரியாது, சொன்னால் வந்து கலாய்ப்பாங்க. அப்படி நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க. அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஏன்னா அவங்க வந்து வாயில்லாத ஜீவன், ஆனால் நன்றி உள்ள ஜீவன். அது வந்து எனக்கு புரியும், என்ன மாதிரி இருக்கிற மற்றவங்களுக்கும் புரியும். ஓகேவா? அவள் சோகமாகிறதுக்கு காரணம், நான் நைட் டைமில் தான் போயிட்டு குட்டியை பார்த்தேன். ஒரு குட்டி இல்லை. சரி விடு, அதை நான் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டேன். பட் குட்டி எடுத்துகிட்டு போனவங்க பத்திரமா பார்த்துக்குங்க, நடுத்தருவில் என்றைக்குமே விட்றாதீங்க அந்த தங்கத்தை. அவ்வளோ அழகாக இருப்பான் அவன் மட்டும் அந்த குட்டியிலே. காய்ஸ், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், மாடை யாராச்சும் தத்து எடுத்துக்கிறீங்களா? ரொம்ப வந்து திமிரு பிடிச்சவ, எல்லாமே அவளுக்குன்ற மாதிரி. மனுஷங்க கிட்ட இருக்கிற ஈகோ எல்லாமே அவகிட்ட இருக்குது. பாசம் காமிச்சா அவளுக்கு மட்டும்தான் காமிக்கணும். அதேமாரி கேட்டகரி சேர்ந்தவ. ஒரே ஃபன்னாக இருக்கும் இவங்க கூட இருந்தீங்கன்னா. மாடா கூட பிறந்தவரை நாளைக்கு காமிக்கிறா. அவ இவனுக்கு பயந்துட்டே பக்கத்து இருக்க விட்டா. நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று வந்துட்டு கேட்டுக்குவா, ரிக்வஸ்ட் ப்ளீஸ். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த குழந்தைகளுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்பேன். உங்ககிட்டயே நான் ஒன்று கேட்டுக்கிறேன்னா, உங்கள் பக்கத்து தெருவில் இல்லை உங்கள் தெருவில் யாராச்சும் இதேமாரி குழந்தைங்க இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு வாய் சோறு போட்டால் போதும் அவங்களுக்கு. இந்த வீடியோ எத்தனையோ பேர் பார்ப்பீங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு பாக்கெட் பிஸ்கெட் மட்டும் வாங்கி போடுங்க, அது போதும் எனக்காக ப்ளீஸ். வேறு வீடியோவில் சந்திக்கலாம். பை பாய். நாளைக்கு.